திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி. இந்துக்களே, முருகபக்தர்களே, அணிதிரள்வோம். பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை மூணு மணிக்கு திருப்பங்க திருப்பரங்குன்றத்தில் இந்துக்கள் சங்கமம். இந்துக்கள் எல்லாரும் வாங்க.
இங்க இன்னும் முருகன் அங்க உட்கார்ந்திருக்காரு, இது முதல் படை வீடுன்னு அங்க உட்கார்ந்திருக்காரு. அப்பயே நீங்க மலை மேல போயிட்டு இந்த தர்காவை கட்டிட்டு இந்த அட்டுழியம் பண்றீங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? நீங்க போய் சிக்கந்தருக்குன்னு ஒரு சமாதியை வச்சுக்கிட்டு அங்க ஒரு க- இது தர்காவை கட்டிக்கிட்டு ஏன் நான் மலை மேல போய் ஆடை வெட்டுவேன், கோழி வெட்டுவேன், கறி பிரியாணி திம்பேன் அப்படின்னு எங்களோட உணர்வுகளை நீங்க புண்படுத்துறீங்க, கொச்சப்படுத்துறீங்க. நீங்க முருகன் கோயில, நாங்க முருகன் கோயில தான் போய் பிரியாணி திம்பீங்களா?
கடவுள் இருக்காரா? கடவுள்கள் சொல்லுங்க, அவர் பார்த்துப்பாரு. யாரும் வந்து அதில் இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. அது எது அது எது செய்ய போகுது. உனக்கு எதனா பிரச்சனையா இல்லை அவங்களுக்கு எதனா பிரச்சனையா? முருகர் இருக்கிறாரு, பார்த்துக்க போறாரு. அவர் பிடிக்கலன்னு வந்து நம்ம கிட்ட சொன்னாரா? நீ ஆடு வெட்டாத என்னன்னு சொன்னாரா? இல்லை அல்லா போய் நீ உனக்கு அபிஷேகம் பண்ணாத அந்த அவர்கிட்ட போய் சொன்னாரா? யாரும் எதுவும் சொல்ல. ஏன் வந்து இப்போ வந்து இந்த நாடு அமைதியா இருக்குது? இதுல ஒண்ணு விட்டோம்னா மொத்த பேர் பிச்சுங்க எல்லாம் அதை எடுத்து போயிட்டு மறுபடியும் ஒரு மத பிரச்சனையா கொண்டு வரலான்ட்டு ஏற்பாடு நடக்குது. ஒரு சாமி மூலியமா இந்த எடுத்தோம்னா அவங்கள நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம்னு அவனுங்க நினைக்கிறானுங்க. எங்க இவ்வளோ வருஷமா இருந்தது இல்ல அந்த கோயில், இவ்வளோ வருஷமா ஆடு பலி குத்துருக்காங்க, இவ்வளோ வருஷமா கோயிலுக்கு போறவங்க போயிருக்காங்க. அப்பெல்லாம் அதை எடுக்காம இவன் இவ்வளோ நேரம் என்ன புடிங்கண்ணா அவன் ஒத்துமையில வந்து அவன் குண்டை போட்டான் இவன் குண்டு போட்டான், அங்கே வெளிநாட்டில் நடக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டையும் கொண்டாடுறது தான் இந்த மாதிரி வேலை.
இந்த எச் ராஜாவுக்கு ஆல்ரெடி தண்டனை கொடுத்தாச்சு கோர்ட்ல, சிறையில் இருக்க வேண்டியவன். நானும் இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல முதல்ல வீடியோ போட்டிருக்கணும். பட் ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் நம்மளுக்கே. இவங்க போய் பேசுறது அவ்வளோ கன்வின்சிங்கா பேசுறாங்க பாருங்க, பயங்கர கன்வின்சிங்கா போய் பேசுறாங்க. ஏன் தப்பு தான் இவங்க. ஒரு ஒரு செகண்டுக்கு எனக்கு டவுட் வந்தது பாருங்க, என் தப்பு தான். சங்கி மங்கி எது பேசினாலும், சங்கி மங்கின்னா அந்த சேட்டுக்குட்டி, இந்த குஜராத்தி சேட்டுங்களுக்கு நக்கிட்டு இருக்கு பாருங்க, அந்த சேட்டுக்குட்டிங்க இந்த எச் ராஜா அண்ணாமலை, இவங்க வாயில வர்றதெல்லாம் பொய் எனக்கு நல்லாவே தெரியும். கேசஸும் நான் போட்டிருக்கேன், நான் ஜெயிச்சுட்டும் இருக்கேன். பட் ஒரு டவுட், சின்ன டவுட், திருப்பரங்குன்ற விஷயத்துலயும் நம்ம தப்பு பண்றோமா, என்னடா இது நடக்குதுன்ட்டு. காலங்காலமா மக்கள் கடாங்க வெட்டிட்டு இருக்காங்க அந்த தர்கால. காலங்காலமா முருகனுக்கு பல கோயில நான் பார்த்திருக்கேன், கடா வெட்டுறது பார்த்திருக்கேன். குறிஞ்சிமலை தெய்வம், சரிங்களா? சோ ட்ரைபல்ஸோட காட், ட்ரைபல்ஸோட காட் என்ன பண்ணுவாங்க? ஹண்டிங் பண்ணுவாங்க. ஹண்டிங் பண்ணி முருகனுக்கு போடுவாங்க. சரி, இது டக்குன்னு வந்துடுறேன். ஹேட் ஸ்பீச்க்காக ஃபர்ஸ்ட் நீ வந்து பொய் சொல்லியிருக்க எச் ராஜா அண்ணாமலை, பெரிய பொய். கோர்ட் ஆர்டரை மாத்தி மாத்தி பேசியிருக்கீங்க.
கோர்ட் எங்கேயுமே சொல்ல இந்த இந்த மலை வந்து முருகன் சொந்தமானது மட்டும் தான் சொல்ல. எஸ், முருகனுக்கு சொந்தமானது தெளிவா வந்து அந்த நெல்லி தோப்பு ஏதோ ஒன்று இருக்கு, அது தர்கா அவங்களுக்கு சொந்தமானது. They are owners, sole owners சொல்லியிருக்கு. Appeal after appeal, appeal after appeal. இப்போ உங்க ஜட்ஜு விக்டோரியா கௌரி கூட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அம்மா முஸ்லிம்ஸ் அங்க போகக்கூடாது வரக்கூடாது சொல்றதுக்கு அதெல்லாம் பண்ண முடியாதுன்ட்டாங்க. சோ பையா பையாவா பையா நான் டேய் எச் ராஜா அண்ணாமலை மதுரையில உன் மேல கேஸ் பாயுது, தோழர்கிட்ட பேசியாச்சு ஆல்ரெடி. நம்ம அண்ணாமலை மேல கேஸ் போட்டு கெஞ்சிட்டு இருக்கான், தமிழ்நாடு போலீஸ் என்னை காப்பாத்து என்னை காப்பாத்து, சுப்ரீம் கோர்ட்ல கெஞ்சிட்டு இருக்கான். ஆர்டர்ஸ் பேப்பர் இருக்கு. நீ ஏய் சரிப்பட்டு வர மாட்டீங்களா? கலவர பூமியா மாத்துறீங்களா தமிழ்நாடு? இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை பத்தி ரெகுலர் அப்டேட் கொடுக்குறேன், கண்டினியூஸா கொடுக்குறேன். பிளீஸ் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஐயோ பயங்கர கடுப்புல இருக்குங்க, பயங்கர கடுப்புல இருக்க. என்னென்ன பேச்சு பேசுறான் இந்த எச் ராஜா, என்னென்ன பேச்சு பேசுறான். இப்பதான் ஆரம்பிக்குமா, இப்பதான் பண்ணுவோமா, டெஸ்பிரேஷன் தான். நீ ஜெயிலுக்கு போறவன் நீ ஜெயில போய் உட்கார்றா, தன்னவே தோலை காப்பாத்திக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணாதடா. எவனோடத்த கேட்டான் முருகன் பக்தி பத்தி நீ பேசாதன்னா கேளு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இங்க கந்தாசிரமம்னு ஒரு ஆசிரமம் இருக்கு, அங்க போனேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல போனேன். உள்ள கோயிலுக்குள்ள கூட்டு போய் காமிச்சாங்க, முருகன் சிலையை காமிச்சாங்க. எனக்கு அப்பவே வந்து இல்லை இது முருகன் இல்ல அப்படின்ட்டு உடனே தோணிடுச்சு. ஒருத்தன் கல்ல செதுக்கி அதுதான் முருகன் சொன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை. கோயில் விட்டு வெளியே வந்தேன். கோயில் விட்டு வெளியே வந்த உடனே மேல பார்த்தா மலை. இதுதான் முருகன் தெரிஞ்சுக்கிட்டேன் ரொம்ப தெளிவா. இதுதான் முருகன் தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சு வருஷம் எவ்வளவுங்க, நைன்டி செவன்ல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் அஞ்சு வருஷம். அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன், எட்டு மணி வரைக்கும் மரம் நட்டிருக்கேன் அந்த மலை மேல. என் மரம் தான் நிக்குதாங்க. கந்தகிரி மலைங்குவாங்க. இந்த கந்தகிரி மலையில ஆயிரக்கணக்கான மரங்கள் நட்டேன். பியூட்டிஃபுல்லா இருந்தது. என்னோட பெரிய முருகன் பக்தர் நீ ஒருத்தனை வச்சு காமி. நீ இந்த சிலையை வச்சு பொம்மை பொம்மை விளையாடுறது வந்து ஒரு பக்தி நினைச்சிட்டு இருந்தா முட்டா பையன் நீ. உண்மையான முருகன் பக்தி இருந்தா அவருடைய மலைகள் இருக்குல்ல, குறிஞ்சி பகுதி இருக்குல்ல, இதை பாதுகாக்கிறவன் தான் உண்மையான முருகன் பக்தன். எதை குறிஞ்சி பகுதியை பாதுகாக்கிறவன் மட்டும் தான் முருகன் பக்தனாக முடியும். தவிர இதெல்லாம் நீ சும்மா ஏதோன்னு நீ நாடகம் நடிச்சிட்டு இருக்கலாம். பார்ப்பனிய நாடகம் எவ்வளவு வேணா நடிக்கலாம், சரிங்களா? அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. குறிஞ்சி மலைக்கு தெய்வம் முருகன்னா, அப்ப குறிஞ்சி மலை பகுதியில வாழ்ந்தவங்க மலைவாழ் மக்கள். ஒரு மலைவாழ் மக்களை, சைவம் சாப்பிடுற மலைவாழ் மக்களை காமிங்க ஒருத்தர்.
அப்ப எப்படா நீ இந்த சைவம் அசைவத்தை முருகனோட ஒட்டுறீங்க? அட நொற்ற பசங்களே, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? முருகனை புரிஞ்சுக்கோ உணரு, மாரிய புரிஞ்சுக்கோ உணரு, ஐயப்பனை புரிஞ்சுக்கோ உணரு. ஐயப்பன் காடு மலையாய் பெயர மாறி அந்த மலைய மலை மேல உழுவுற மலை முருக, இதை காப்பாத்தார்த்தம் தான் நம்ம கடமை. இதை காப்பாத்தாம நமக்கு என்னடா வேலை? என்னத்த சொல்ல.